Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்களுக்கான குறிப்புகள் வந்து மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் விடையாக வரக்கூடியது. அதுலேயும் உங்களுக்கு எளிமையாக விடையை கண்டுபிடிக்கணும் நீங்கள் அப்படிங்கிறதுனால த அப்படிங்கிற முதல் எழுத்து குறிப்பெழுத்தாவே நீங்கள் திரையில் பார்க்கக்கூடியது கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் பல குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவுக்கு. அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் இது. தாங்கிற முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த குறிப்பு, ஆங்கிலத்தில் எலிஜிபிலிட்டி, எலிஜிபிள், எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதற்கான தமிழ் சொல் தான் இது. இப்போ ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம்னா உங்களுக்கு இந்த வேலைக்கான எலிஜிபிலிட்டின்னு ஒன்று வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த எலிஜிபிலிட்டி அப்படிங்கிற அந்த சொல் ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் தான் இன்றைக்கு நமக்கு விடையாக வரக்கூடியது. இந்த வீடியோக்களே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், ஒரு பாக்ஸ், அந்த கமெண்ட் பாக்ஸில் விடைகள் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.